வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Ponniyin Selvan படத்தை எப்படியாவது தியேட்டரில் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆர்வத்தோடு பல பேருமே இருப்பீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த வீடியோவை முழுமையாக நீங்கள் பார்த்துட்டு தியேட்டருக்கு போனீங்க அப்படின்னா படம் சார்ந்த புரிதல் உங்களுக்கு தெளிவாக கிடைக்கும். நிகழ்ச்சியில் போகலாம். அமரர் கல்கி அவர்கள் எழுதியிருந்த பொன்னியின் செல்வன் அப்படின்ற கதை கல்கி இதழில் அப்படியே ஒரு தொடராக வந்துக்கிட்டே இருந்துச்சு. 4 வருடங்கள் வரைக்கும் அந்த தொடர் நீண்டு போச்சு. அதுக்கப்புறமா அது சார்ந்த புத்தகம் போட்டு அதை படமாக எடுக்கிற அளவுக்கு பெரிய எதிர்பார்ப்புகள் நிலவுச்சு. நினச்ச மாதிரி புத்தகம் போடப்பட்டுருச்சு. ஆனால் படமாக எடுக்கணுன்ற கனவு தோத்து போயிட்டே வந்துட்டு இருந்துச்சு. இல்லை ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறதா இருந்தால் மறைந்த எம்ஜிஆர் அவர்கள் கூட இந்த கதையை படமாக எடுக்கணும்னு அவ்வளோ முயற்சி பண்ணாருங்க. வந்தியத்தேவன் அந்த கேரக்டர்ல தான் நடிக்கணுன்றதுலையும் அவ்வளோ ஈர்ப்போடு இருந்தார். ஆனால் அவருக்கு ஷூட்டிங் ஸ்பாட்ல ஏற்பட்ட ஒரு காயம் காரணமாக அவரால் அந்த படத்தை தொடர முடியாமல் போயிடுச்சு. அந்த ப்ராஜெக்டும் ட்ராப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா பல கலைஞர்கள் முயற்சி பண்ணியும் அந்த கதையை படமாக கொண்டு வர முடியல. ஏன்னா கிட்டத்தட்ட 5 புத்தகங்கள் வரைக்கும் இருக்கு. அந்த கதையோட கரு உடையாம ஒரு படமா அதை அப்படியே கொண்டு வர்றது பெரிய ஒரு டாஸ்க்கு. அந்த டாஸ்க்கை கரெக்டாக கையில எடுத்து மக்களுக்கு ஸ்கிரீன்ல ப்ரெசென்ட் பண்றதுக்கு ஒரு தனி திறமை வேணும். இது மற்ற படைப்பாளிகள் கிட்ட எந்த அளவு இருந்துச்சோ தெரியல, மணிரத்னம் சார் இவர்கிட்ட அவ்வளோ இருந்திருக்குங்க. இவரோட முந்தைய படைப்புகள்லாம் சும்மாவா ஒரு ஒரு படமும் பேர் சொல்லும். அந்த அளவு படங்களை கொடுத்தவர் தான் மணிரத்னம் சார். அவரு கிட்டத்தட்ட 2 முறை முயற்சி பண்ணாருங்க. ஆனா அந்த 2 முறையும் ப்ராஜெக்ட் கைவிடப்பட்டுட்டே இருந்துச்சு. இதே பொன்னியின் செல்வன் கதை தான். அதுக்கப்புறம் 3வது முறையாகவும் முயற்சி பண்ணாரு. அந்த நேரத்துல கொரோனா ஸ்ப்ரெட்டிங் உலகம் முழுக்கவே அதிகமாகி இதனால ஊரடங்குகள் பிறப்பிக்கப்பட்டு ஷூட்டிங்லாம் நிறுத்தப்பட்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் திரும்ப ஷூட்டிங் ஆரம்பிக்கலான்ற பேச்சு அடிபடும் போது மொத கலைஞனா ஷூட்டிங் ஸ்பாட்ல போய் நின்னவர் மணிரத்னம் சார் தான். அவருக்கு ஏற்கனவே இதயம் சார்ந்த பிரச்சனைகளை ஏற்பட்டிருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் பொருட்படுத்தாம இந்த படத்தை எடுத்தே முடிக்கணுன்றதுல அவ்வளோ தீவிரமா இருந்தார். அந்த அளவுக்கு உயிரை பணயம் வச்சு தான் இந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்காரு. அவர் மட்டும் இல்லை, சக கலைஞர்கள் இருப்பாங்களா இந்த படத்தில் ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே உயிரை பணயம் வச்சு தான் இந்த பொன்னியின் செல்வன் அப்படின்ற படத்தை நமக்காக உருவாக்கியிருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்தியாவோட ஒரு மிகப்பெரிய உன்னத படைப்பாளின்னு மணிரத்னம் சாரை போட்டிருக்கிட்டு இருக்கல, அதுக்கு பின்னாடி இவ்வளோ கதைகள் இருக்கு. சும்மாலாம் அந்த வார்த்தையை நம்ம சொல்லிட மாட்டோம். இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஆகச்சிறந்த கலைஞர்களால் முடியாத ஒரு விஷயத்த இந்த மகா கலைஞன் இப்போ சாத்தியப்படுத்தியிருக்காரு. ஆக்சுவலாக இந்த ஒரு விஷயம் சார்ந்து பார்த்தீங்கன்னா பல பேருமே கம்பேர் பண்ணுறது Rajamouli கூட தான் கம்பேர் பண்ணுறாங்க. ஏன்னா மணிரத்னம் சார் அது இதுன்னு சொன்னாலும் Rajamouli ப்ரூவ் பண்ணிட்டார்ப்பா. 2 படங்கள் பாகுபலி 1, பாகுபலி 2 பீரியட் ஃபில்மா அந்த ரெண்டுத்தையுமே கொடுத்து இந்திய அளவு ட்ரெண்டை செட் பண்ணி விட்டாப்ல. பீரியட் ஃபிலிம்னா இவர் தான், Rajamouli அவர்கள் தான், இவரை அடிச்சுக்க யாருமே கிடையாது அப்படின்னு பல பேருமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா Rajamouli அவர்கள் இந்த பாராட்டை அப்படியே ஏத்துக்கிட்டாருன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றதா இருந்தா இந்த பொன்னியின் செல்வன் படத்துல அருண்மொழிவர்மன் கேரக்டர் ஏற்று நடிச்சிருக்காருல ஜெயம் ரவி அவர்கள், அவர் சமீபத்துல Rajamouli அவர்களை பார்த்து பேசியிருக்காப்லையா. பேசினப்ப ஜெயம் ரவி அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை கேட்டு Rajamouli அவர்களே ஷாக் ஆயிருக்காராம். அந்த இருக்கையிலிருந்து எழுந்திருக்காராம். இதெல்லாம் சொல்லாதீங்கன்னு கேட்கும் போதே அந்த அளவுக்கு பயமா இருக்குன்ற மாதிரி. அப்படி என்ன ரவி அவர்கள் சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, சார், இது போல் நாங்கள் பொன்னியின் செல்வன் ப்ராஜெக்டை 2 பார்ட்டாக எடுத்திருக்கோம். 2 பார்ட்டும் சேர்த்தே பார்த்தீங்கன்னா 150 நாட்களுக்குள்ளே ஷூட்டிங்கை முடிச்சிட்டோம்னு சொல்லியிருக்காராம். இதை கேட்டு தான் Rajamouli யை தகச்சிருக்காராம். என்னங்க சொல்கிறீங்க, 2 பார்ட்டை 150 நாட்களுக்குள்ளேயா? ஏன்னா எனக்கு தெரியும் அந்த கஷ்டம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. 2 பார்ட்டை நானும் எடுத்தவன் தான். ஆனால் நான் ஒரே பிளான் பண்ணிலாம் முடிக்கல, ஒவ்வொரு பிளானாக தள்ளி போச்சு. அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது பார்ட்டாக வந்துச்சு. ஆனால் நீங்கள் என்னன்னா 2 பார்ட்டை 150 நாட்களுக்குள்ள ஐயோ நினச்சி பார்க்க முடியலன்னு Rajamouli யை பிரமிச்சிருக்காராம். Rajamouli சாரும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, அவரும் ஒரு உன்னத கலைஞன் தான். இந்த இன்னொரு கலைஞனை இன்னொரு கலைஞன் மதிக்கிறார் பார்த்தீங்கன்னா, அதில் தான் கலையோட அடுத்த கட்ட வளர்ச்சியாக இருக்குது. அது இங்கே நல்லா பார்க்க முடியுது. ஸோ படைப்பாளிகளுக்கு மத்தியில் it means Rajamouli அவர்கள், இன்னொரு பக்கம் மணிரத்னம் சார் அவர்கள், 2 பேருக்கு இடையில எந்த விதமான ஈகோவுமே கிடையாது. ஆனால் ரசிகர்கள் மட்டும்தான் கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் உண்மை அதுதான். ஓகே, இந்த விஷயத்தை உங்களுக்கு ஏன் சொல்லியிருக்கேன்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். பொன்னியின் செல்வன் படம் ரிலீஸ் ஆகுது. இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிற்பாடு படம் பார்க்க போனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு சிங்க் ஈஸியாக கிடைக்கும், புரியும். அந்த ஸ்க்ரீனுக்கு பின்னாடி இருக்க வழி உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். இன்னொரு விஷயத்த சொல்லிட்டு அதுக்கப்புறமா கதை களத்தை பற்றி சொல்கிறேன். இந்த விக்ரம் வேதா படம் இருக்குல்ல, இதை ஹிந்தியில் ரீமேக் பண்ணியிருக்காங்க. அதில் ரித்திக் ரோஷனும் சைஃப் அலி கானும் நடிச்சிருக்காங்க. இங்கே எடுத்த அதே டைரக்டர்ஸ் தான் அங்கேயே எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட முன்னோட்டம் சார்ந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடந்துச்சு. அதில் இந்த படக்குழுவை சேர்ந்த பிரதான தலைகள் எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. அப்போ ரிப்போர்ட்டர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, சார் இது போல பொன்னியின் செல்வன் படமாக வருது, இதை பற்றி உங்களோட கருத்து, ஏன்னா ரெண்டும் ஒரே டைம்ல இல்லையா, அதனால கேட்டாங்க. அதுக்கு படத்தோட டைரக்டர் சொன்ன விஷயம் தாங்க அங்கே ஹைலைட்டு. அதுவும் ரித்திக் ரோஷனோட ரியாக்ஷனை நீங்கள் பார்க்கணும் அந்த வீடியோவில். பிரமிப்பாரு, அப்படி இப்படின்னு பார்ப்பாரு. அதுக்கப்புறமா இவ்வளோ இருக்கா அதில், அவ்வளோ இருக்கா அதுலன்னு அவருக்குள்ளேயே ஒரு சில உணர்வுகள் வெளிப்படுறதை நம்மளால பார்க்க முடியும். அந்த அளவுக்கு இவர் பேசியிருப்பாப்புல. டைரக்டர் பேசினதை கேட்டு இவர் அந்த அளவு வைபாயிருப்பாரு. பொன்னியின் செல்வனெல்லாம் பீட் பண்ணவே முடியாதுன்னு ஓப்பனாக ஒத்துக்கிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் ரித்திக் பேசுறப்ப நான் அந்த கதை படிக்கல, எனக்கு இந்த படம் தான்ற மாதிரி சொல்லி முடிச்சிருப்பாப்புல. வேற லெவலாக இருக்கும் அந்த ப்ரெஸ் மீட்டு பாருங்க.
तो PS1 के सामने विक्रम वेदा की एक्सपेक्टेशंस क्या है?
So Ponniyin Selvan, which has been shrunk to PPS for understandability, is a classic text.
Yes, yeah,
I mean, it's a tale of intrigue set during the Chola Empire.
absolutely.
You can't beat that. <laughs> It's a 6-volume book which I read when very, very long back in Tamil.
Yes.
And that text has been an inspiration for every writer coming out of Chennai. So we do our part. They've done their part. So let's see. Let's see. I hope people go and watch both the movies in the theaters.
To watch both movies, yeah.
Yeah.
I think Friday, Saturday, Saturday, Sunday, <laughs> first weekend, second weekend. I'll be going and watching that movie for sure.
Sure.
Well, I haven't read the book, so for me it's just Vikram Vedha.
<laughs>
That's all I know. That's all I know. <laughs>
இந்தியாவோட தலை சிறந்த சினிமா கலைஞர்கள் எல்லாருமே பிரமிச்சு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க படம் தான் இந்த பொன்னியின் செல்வன். அப்பேற்பட்ட படத்தை நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறப்ப உங்களுக்கு குழப்பம் ஏற்படக்கூடாதுன்றதுக்காக தான் ஒரு பெரிய வரைபட விளக்கத்தோடு நிறைய விஷயம் உங்களுக்கு சொல்ல போறேன். ஃபுல்லாக அனிமேஷன் காட்சிகள் உள்ள இருக்கும். அதாவது நீங்க பொன்னியின் செல்வன் ஃபர்ஸ்ட் பார்ட்டை பார்க்கறதுக்கு தேட்டரில் போய் அமர்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த கேரக்டர்ஸ்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க, அந்த கதை களத்தை பற்றியும் சொல்லுவாங்க. அது உங்களுக்கு அங்கே புரியாமல் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த படமும் புரியாமல் போயிடும். இதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு சிரமம் உங்களுக்கு ஏற்படக்கூடாதுன்றதுனால தான் இந்த பொன்னியின் செல்வன் கதையில கல்கி அவர்கள் எழுதினார்ல, அந்த பொன்னியின் செல்வன் கதையில சோழ சாம்ராஜ்யம் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கும், அவங்களோட வரலாறு என்னென்னு சொல்லி அவர் சொல்லியிருப்பாரு. அதை பத்தி இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்த பொன்னியின் செல்வன் கதையில வர முக்கியமான கதாபாத்திரங்கள் ஃபுல்லா சோழர் குலம் சார்ந்து வராங்க பார்த்தீங்களா, அந்த கதாபாத்திரங்கள் அண்ட் இந்த கதை எந்த இடத்துல தொடங்குது. இது பார்த்தீங்கன்னா ஆதித்த கரிகாலன் வந்தியத்தேவன் கிட்ட 2 ஓலைகளை கொடுத்து அனுப்புவார், அங்கிருந்து ஆரம்பிக்கும். ஆனா அந்த ஆரம்பிக்கிற இடத்துக்கு முன்னாடி இருக்கிற இந்த எல்லா பேசிக்கான விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் படம் பார்க்குறப்ப உங்களுக்கு புரிதல் ஈஸியாக இருக்கும். ஸோ பொன்னியின் செல்வன் கதைப்படி இந்த ஒவ்வொரு விஷயங்களையும் இப்போ முற்று முழுதா பாருங்க. சோழ குல வரலாறு. 9வது நூற்றாண்டு காலகட்டத்தில் சிற்றரசுகளாக இருந்த சோழ சாம்ராஜ்யம் பேரரசா உருவெடுக்குது. இந்த சோழ பேரரசரோட முதல் மன்னரா விஜயாலய சோழன் பதவி ஏற்கிறாரு. இவரை தொடர்ந்து அவரோட மகன் ஆதித்த சோழனும், இவருக்கு பிறகு மகன் பராந்தக சோழனும் பதவி ஏற்கிறாரு. இங்க பராந்தக சோழனுக்கு 4 மகன்கள்: ராஜாதித்தர், கண்டராதித்தர், அரிஞ்சய சோழன், உத்தமசீலி. இதுல ராஜாதித்தரும் உத்தமசீலியும் அந்த காலகட்டத்துல நடந்த போர்ல இறந்துடுறாங்க. அடுத்ததா இருக்கிறது 2 பேர். மூத்தவர் கண்டராதித்தர், இளையவர் அரிஞ்சய சோழன். கண்டராதித்தர் தீவிர சிவபக்தன். நாட்டை ஆளணுங்கிறதுல ஆசை அவருக்கு சுத்தமா இல்லை. இருந்தாலும் 2 சகோதரர்களுடைய தொடர் மரணம், அப்புறம் நாட்டு மக்களோட வற்புறுத்தல் பேர்ல வேற வழியே இல்லாம மன்னர் ஆயிடுறாரு. அந்த காலகட்டத்துல இவருக்கு திருமணமும் நடக்குது. ஆனா குழந்தை இல்லை. ரொம்ப காலகட்டத்துக்கு அப்புறம் தான் அவருக்கு குழந்தை பிறக்குது. அவர்தான் மதுராந்தகன் எனும் உத்தம சோழன். இவர் பிறந்த உடனே கண்டராதித்தர் இறந்துடுறாரு. கண்டராதித்தருக்கு அப்புறம் அவரோட மகன் உத்தம சோழன் தான் மன்னராகணும். ஆனா அவர் சின்ன குழந்தை. அதனால கண்டராதித்தரோட தம்பி அரிஞ்சய சோழன் மன்னராகிறாரு. ஆனா அவரும் உடனே இறந்துடுறாரு. இப்ப இன்னும் உத்தம சோழன் குழந்தையா தான் இருக்காரு. அதனால அரிஞ்சய சோழனோட மகன் சுந்தர சோழன் மன்னரா பதவி ஏற்கிறாரு. இப்போ சுந்தர சோழன் இவருக்கு 3 பசங்க: ஆதித்த கரிகாலன், குந்தவை, அருள்மொழிவர்மன். இவர் தாங்க நம்ம ராஜராஜ சோழன். இப்போ சுந்தர சோழனுக்கு பிறகு உத்தம சோழன் தான் பதவி ஏற்கணும். அதாவது அவரோட பெரியப்பாவான கண்டராதித்தர் மகன். அவர் இப்போ இளைய வயதை அடைஞ்சிட்டாரு. இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் நடந்த போர்ல பாண்டிய மன்னன் வீரபாண்டியன் தலைய ஆதித்த கரிகாலன் கொய்ததால இவருக்கு இளவரசர் பட்டம் தரப்பட்டுச்சு. அப்போ சுந்தர சோழனுக்கு அப்புறம் ஆதித்த கரிகாலன் தான் மன்னராகணும். ஆனா ஆதித்த கரிகாலன் மன்னராகல. அப்புறம் வேற யாரு மன்னரானது புரியல. இந்த கேள்விக்கான விடைதான் பொன்னியின் செல்வன்.
சுந்தர சோழரும் அவரோட மனைவி வானவன் மாதவியும் தஞ்சை அரண்மனையில வாழ்ந்துட்டு வராங்க. ஒரு ராஜ்யம் இருக்குன்னா அந்த ராஜ்யத்துல இருக்க ராஜாக்களையும் ராஜா குடும்பத்தை சேர்ந்தவங்களையும் பாதுகாக்க சில முக்கியமான நபர்கள் ஒரு நாட்டுல இருப்பாங்க இல்லையா? அந்த முக்கியமானவங்களா பெரிய பழுவேட்டரையர், சின்ன பழுவேட்டரையர், அனிருத்த பிரம்மராயர் இவங்க கூட இருக்காங்க. விஜயாலய சோழர் காலத்துல இருந்து பழுவேட்டரையர் குலம் சோழ குலத்துடைய தொடர்புல இருக்காங்க. பெரிய பழுவேட்டரையரை பத்தி சொல்லணும்னா 24 போர்ல ஈடுபட்ட மிகச்சிறந்த வீரன். அவருடைய காலத்துல அவருக்கு இணையான வீரன் சோழ நாட்டிலேயே யாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. சோழ சாம்ராஜ்யத்துல இருக்கிற எல்லா சிற்றரசர்கள், கோட்டை தலைவர்கள், பெரிய குடுத்தனக்காரர்கள் இவங்க எல்லார்கிட்டையும் நீ இவ்வளவு வரி தரணும், நீ இந்த வருஷம் இவ்வளவு வரி தரணும் அப்படின்னு வரி விதிச்சு வசூல் பண்ற உரிமை இவர்கிட்ட தான் இருந்துச்சு. சுந்தர சோழ மகாராஜாவுக்கு அப்புறம் சோழ நாட்டுல ரொம்ப வலிமையானவர்னு பார்த்தா இவர்தான். இவருக்கு அப்புறம் இவரோட தம்பி சின்ன பழுவேட்டரையர் தான் இந்த கோட்டை தளபதியா இருக்காரு. கோட்டையை பாத்துக்கிற முழு பொறுப்பும் இவர்கிட்ட தான் இருந்துச்சு. இவரை மீறி யாரும் கோட்டைக்குள்ள போகவே முடியாது. அடுத்ததா அனிருத்த பிரம்மராயர். இவர் தான் இப்போ முதல் மந்திரியா இருக்காரு. இவர் சுந்தர சோழ மகாராஜாவுக்கு நெருங்கிய நண்பர். சின்ன வயசுல இருந்தே கூட இருக்காரு. முக்கியமான ராஜ்ய விஷயங்கள் எல்லாத்தையும் இவர்கிட்ட கேட்டுட்டு தான் முடிவை எடுப்பாரு சுந்தர சோழர். ராஜாவுக்கு அப்புறம் சோழ நாட்டுல எல்லாமே இவங்க தான். இவங்களை தாண்டி அந்த நாட்டுக்குள்ளையும் கோட்டைக்குள்ளையும் போகணும்னா அது யாராலையும் முடியாத காரியம். ஆனா அப்படி ஒருத்தன் இருந்தான். அவன்தான் வீரத்திலையும் அறிவுலையும் சிறந்தவனான வந்தியத்தேவன். இவன் ஆதித்த கரிகாலனுடைய நெருங்கிய நண்பன். இவன் ஆதித்த கரிகாலனோட காஞ்சியில இருக்கான். ஆதித்த கரிகாலன் காஞ்சிபுரத்துல மிகப்பெரிய ரொம்ப அழகான பொன் மாளிகை கட்டுற பணியை முன்னெடுத்துக்கிட்டு இருக்காரு. கடைசி காலத்துல தன்னோட அப்பாவை அங்க வச்சு பாத்துக்கணும் அப்படின்ற ஆசையில அதை சிறப்பா பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அடுத்ததா குந்தவை பழையாறையில இருக்காங்க. இந்த பழையாறை தான் சோழர்களுடைய முதல் தலைநகரமா இருந்துச்சு. அங்கேயே குந்தவை தங்கிடுறாங்க. அடுத்ததா அருள்மொழிவர்மன். இவர் ஒரு பெரிய படையோடு இலங்கையை கைப்பற்றதுக்காக அங்கேயே போயிடுறாரு. இப்படி நம்ம சோழ சாம்ராஜ்யத்தோட மிகப்பெரிய ஆளுமைகள் சோழ சாம்ராஜ்யத்துக்குள்ளேயே வேற வேற இடத்துல இருக்காங்க. மக்களே, ஒரு விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. உண்மையிலேயே நடந்தவைலாம் வேறு சோழர் காலத்துல. ஆனா கல்கி அவர்கள் தன்னோட கற்பனையை அதிகமா உட்புகுத்தி தான் நிறைய கற்பனையான கேரக்டர்ஸை உள்ள இழுத்து தான் அந்த கதையவே முடிச்சிருப்பாப்புல, பொன்னியின் செல்வன் அப்படின்ற கதையை. அந்த கதையை படமா எடுக்கிறப்ப மணிரத்னம் சாரும் கண்டிப்பா நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருப்பாரு. ஏன்னா இந்த காலகட்டத்துக்கு அப்படியே கொண்டு வந்து கொடுக்க முடியாதுல, சில சேஞ்சஸ்லாம் பண்ணியிருப்பாரு. இப்படி உண்மையிலிருந்து கற்பனை, கற்பனையிலிருந்து மிகைப்படுத்தப்பட்ட கற்பனைன்னு இப்படி நிறைய ரியாக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ நீங்கள் ஸ்க்ரீனில் ஒரு விஷயத்தை பார்த்துட்டு, ஓ இந்த ராஜா அந்த காலகட்டத்தில் இப்படி தான் இருந்தாரா உண்மையிலேயே, இந்த அரசி இப்படி தான் இருந்தாங்களா அப்படிலாம் முடிவுக்கு வந்துடாதீங்க. கற்பனை உள்ள பெரும்பாலும் கலந்துருக்கும். ஒரு சில ராஜாக்களோட பெயர்கள் உள்ள இருக்கும். அந்த காலகட்டத்தில் உண்மையிலே வாழ்ந்த ராஜாக்களோட பெயர்களாக கூட அது இருக்கும். அந்த கேரக்டரை கொண்டு வர மாதிரி ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஆனால் முழுக்க முழுக்க எல்லாமே உண்மை கிடையாது. இதை மனசுல வச்சுக்கிட்டு படத்தை பாருங்க. ஓகே ரைட்டு. பொன்னியின் செல்வன் அப்படின்ற அந்த கதையை படமா எடுக்கிறதே பெரிய சவால்.
அந்த படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணுறது அதை விட பெரிய சவால். அதுவும் பேன் இண்டியா ஃபில்மாக வருதுன்னா சாதாரண விஷயமாங்க. ஆனால் இந்த டாஸ்க்கை லாவகமாக ஹேண்டில் பண்ணி ஸ்க்ரீன் வரைக்கும் படத்தை கொண்டு வந்திருக்காரு மணிரத்னம் சார். இதுக்கே ஹேட்ஸ் ஆஃப். அது மட்டும் இல்லை, மணிரத்னம் சார் இயக்குற 25வது படம் இது. எவ்வளோ பெரிய விஷயங்கள் அப்படியே நடந்துகிட்டு இருக்கு பார்த்தீங்களா. ஏன்னா அவருக்கு கனவு படமாக இருந்துச்சுங்க. என் லைஃப் டைம்ல இந்த படத்தை நான் எடுத்தே தீரணும்னு சொல்லிட்டு அதை அச்சீவ் பண்ணியிருக்காரு. ஸ்க்ரீனுக்கும் வந்திருக்கு படம். ஆனால் இந்த படம் சார்ந்த சர்ச்சைகளும் கூடவே நிறைய வந்துச்சு. அதில் பிரைமரியாக 3 சர்ச்சைகளை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சர்ச்சைகள்லாம் பார்த்தீங்கன்னா படத்தோட டீசர், படத்தோட ட்ரெய்லர், ஃபர்ஸ்ட் லுக்லாம் வந்துச்சு பார்த்தீங்கன்னா அந்த டைமில் கூடயே வந்தது. இல்லை மொதல் சர்ச்சை டீசர் வெளியானப்போ வந்தது. என்னப்பா சோழர் கால வரலாறுன்னு சொல்கிறீங்க, கல்கி அவர்கள் தான் விஷ்ணுவோட மகாபக்தன். ஆனால் சோழர் காலம்னு சொல்லிட்டாலே அங்கே பட்டை இல்லாமல் இருக்காது, அங்கே சிவனடியார்கள் தான் அதிகமாக இருந்திருக்காங்க. ஆனால் டீசரில் எங்கேயுமே பட்டையவே காணுமே, யார் நெத்தியிலையும் எதுவுமே இல்லாத பாழ் நெற்றியை கூட பார்க்க முடியுது. ஆனால் பட்டை இருக்க மாதிரி நெற்றியே காணுமே, ஃபுல்லாக திலகமிட்டு வச்சிருக்கீங்க நாமம் போடுற மாதிரி, என்னது இதெல்லாம் அப்படின்ற சர்ச்சை தான் முதல்ல எழும்புச்சு. இந்த சர்ச்சைகள் எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ட்ரெய்லர் பதில் சொல்லுச்சு. ஏன்னா ட்ரெய்லரில் பெரும்பாலும் 99% வரைக்கும் அந்த திலகத்து மேலே பட்டையை தான் இட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் ரெண்டாவது சர்ச்சை ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆழ்வார்க்கடியான் நம்பி கேரக்டர் இருக்குல்ல, அந்த கேரக்டர்ல ஜெயராம் சார் தான் ப்ளே பண்ணியிருக்காப்ல. அந்த Azhwarkadiyan Nambi character Tamil version trailer இருக்குல்ல, அதுல நாராயணன் கத்துறதுக்கு பதிலாக ஐயையோன்னு கத்துற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனா மற்ற மொழிகள்ல பார்த்தீங்கன்னா நாராயணன்ற வார்த்தை பதம் வெகுவா எதிரொலிக்கும். அவரு வைணவத்தை தீவிரமா பின்பற்றவரா அந்த கதைப்படி அமைக்கப்பட்டிருக்கும். அதான் பேர்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு ஆழ்வார்க்கடியான் நம்பின்னு சொல்லிட்டு. ஸோ எதுக்காக தமிழை மட்டும் நாராயணாவை நீங்க தூக்கணும் அப்படின்னா இங்க யாரையாவது சந்தோஷப்படுத்துறதுக்கு இது போலாம் டைரக்டர் ட்ரை பண்றாரா என்ன, இல்லை நாராயணன் பேரை போட்டா இங்க இஷ்யூ நினைக்கிறாரா என்ன, அது இதுன்னு பலதரப்பட்ட கேள்விகள் எழுப்பப்பட்டுச்சு. ஏன் அந்த ப்ரெஸ் மீட்ல கூட கேட்டிருந்தாங்க. இந்த ஒரு கேள்வியை கேட்டப்ப அப்போ மணிரத்னம் சாரே சொன்னது, நாராயணா இந்த கேள்விக்கே என்ன பதில் சொல்ல வைக்கிறீங்களேன்ற மாதிரி அதை கடந்து போயிட்டாரே தவிர வெளிப்படையான பதில்ன்றது அங்கே வராமல் இருந்துச்சு. நீங்க படம் பாருங்க உங்களுக்கு புரியும்னு வழக்கம் போல சொல்லிட்டு போயிட்டாப்ல. இது ரெண்டாவது சர்ச்சை. மூணாவது சர்ச்சை ஹைலைட்டுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தோட முதுகெலும்பே பார்த்தீங்கன்னா சுபாஷ்கரன் அவர்கள் தான். அவர் இந்த கத்தி படம் எடுத்திருந்தாப்புல, அப்ப இந்த தன்னூத்து அப்படின்னு ஒரு கிராமத்துக்கு பேர் வச்சிருப்பாரு. அது ஆக்சுவலாக இலங்கையில பிறந்த கிராமத்தோட பேராங்க. அதாவது அந்த படத்துல அந்த குறிப்பிட்ட கிராமத்துக்கு வச்சிருப்பாரு. அவரோட சிங்க்கு உள்ள வர மாதிரி காமிச்சிருப்பாங்க. இது அந்த படத்தோட டைரக்டர் ஏஆர் முருகதாஸ் மேபி தெரிஞ்சிருக்கலாம், அவர் அதன் காரணமோட பேரை வச்சிருக்கலாம், இவர் சந்தோஷப்படுத்திருக்கலாம். அதே மாதிரி இந்த படம் சார்ந்த ஏதாவது ஒரு சிங்க் இருக்கும், ப்ரொடியூசர் சார்ந்த குறியீடு இருக்கும்னு பார்த்தா அது இப்போ தலையீடா அமைஞ்சிருக்கு. இலங்கை மக்கள் லைக்கா நிறுவனத்துக்கு எதிராக திரும்புற மாதிரி ஒரு விஷயத்தை இப்ப பெருசா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது பொன்னியின் செல்வன் படத்தோட ட்ரெய்லர் இருக்குல்ல, இதோட ஹிந்தி வெர்ஷன்ல பாத்தீங்கன்னா இந்த குந்தவை கேரக்டர் இலங்கைக்கு போன்ற மாதிரி இந்த வந்தியத்தேவன் கிட்ட பணிப்பாங்க. என் தம்பி அங்கதான் இருக்காப்புல அருண்மொழிவர்மன், அங்க போன்ற மாதிரி சொல்லுவாங்க. சொல்றப்ப இலங்கைன்ற வார்த்தைக்கு பதிலா சிங்கள தேசம்னு வரும். ஓகேவா? இதுதான் ஈழத்தமிழர்கள் இந்த லைக்கா நிறுவனத்தை எதிர்த்து திரும்புற மாதிரி ஒரு விஷயமா மாறி இருந்துச்சு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மனமுருகி கடிதங்கள்லாம் எழுதியிருந்தாங்க, அதை பதிவுகளை வேற இட்டிருந்தாங்க, லைக்காக்கு டேக் பண்ணிலாம் அமைச்சிருந்தாங்க. இவ்வளோ பெரிய விஷயங்களா போயிட்டு இருந்தது. ஏன்னா சிங்கள பேரினவாதம் தான் தமிழர்கள் அங்கே கொண்டு குவிச்சது. அப்படி இருக்கிறப்ப நீங்க இலங்கை இல்லைன்னா ஈழம்னு சொல்லியிருக்கலாமே, எதுக்காக சிங்கள தேசம்னு சொல்றீங்க இதெல்லாம் எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? அதுவும் தமிழை நீங்கள் உஷாராக அதை தெளிவுபடுத்தியிருக்கீங்க, ஆனால் ஹிந்தி ட்ரெய்லரில் மட்டும் சொல்லியிருக்கீங்கன்னா அப்போ அங்கே இருக்க மனநிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த விஷயங்களை அப்படியே மாத்துறீங்களா? பணம்ன்ற ஒரு விஷயத்துக்காக இப்படிலாம் நீங்கள் மாற்றி பேசுவீங்களா? அது இதுன்னு பலதரப்பட்ட குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுச்சு. இந்த 3 சர்ச்சைகள் தான் ஹைலைட்டு. இதை சார்ந்த நிறைய சர்ச்சைகள் இருக்கு, அதை பட்டியலிட விரும்பல, ஏன்னா படம் ரிலீஸ் ஆகிற டைம் இல்லையா. எது எப்படியோ மக்களே, இந்திய சினிமாவோட மிக பிரம்மாண்ட படைப்பா பொன்னியின் செல்வனை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் கண்டிப்பாக போற்றவும் போகிறோம். இந்த நேரத்தில் திரையரங்குக்கு போயிட்டு நாம எல்லாருமே கொண்டாடுவோம். இவ்வளோ பெரிய படத்தை நீங்கள் தேட்டரில் பார்த்தாதாங்க அந்த ஒட்டுமொத்த எஃபெக்டும் கிடைக்கும். ஏன்னா ஒரு பக்கம் மணிரத்னம் சாரை நம்பி போகிறோம், ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் சூப்பராக இருக்கும்ட்டு. இன்னொரு பக்கம் நமக்கு வைபை கொடுக்கறதுக்காகவே ஏ ரஹ்மான் அந்த இசை புயலில் நாம சிக்க தான் போகிறோம். அதனால் அவரை நம்பியும் நம்ம தேட்டருக்கு போகிறோம். இந்த 2 ஜாம்பவான்களை நம்பி தேட்டருக்கு போகிறோம் நாம கண்டிப்பாக ஒரு இடத்துலயாவது சாட்டிஸ்ஃபை ஆகும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒன்று ஃப்ரேமிங்கில் சாட்டிஸ்ஃபை ஆகும், இல்லைனா ரஹ்மான் சாரோட மியூசிக்கில் சாட்டிஸ்ஃபை ஆகும். ஸோ தியேட்டருக்கு போயிட்டு இந்த படத்தை கொண்டாடுவோம். இப்போவே பொன்னியின் செல்வன் வைப் எல்லாருக்குமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நிறையா பேரும் தஞ்சை தேசம் நோக்கி புறப்பாடுன்ற மாதிரி அதுதான் டைலாகை போட்டுக்கிட்டோம். ஆயிரத்துல ஒருவனோட மியூசிக்லாம் எடுத்து போட்டு அதுக்கு ஃபுல்லாக டான்ஸ் ஆடி அது ஒரு வீடியோ மேக் பண்ணி வெளியிட்டு இருக்கிறதும் அவ்வளோதாங்க. இந்த பொன்னியின் செல்வன் படத்தில் வந்து ஒரு சில இசை இருக்குல்ல, அதையெல்லாம் எடுத்து போட்டு ஃபுல்லாக அவங்க வைப் ஆகிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு உலக வாழ் தமிழர்கள் மத்தியில் பொன்னியின் செல்வன் மிகப்பெரிய ஹைப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ நான் சொன்ன இந்த எல்லா விஷயமும் மனசில் வச்சுக்கிட்டு படத்தை பாருங்க, தெளிவான புரிதல் உங்களுக்கு கேரண்டி. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.